வணக்கம்ப்பா, அனைவருக்கும் கார்த்திகை தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் என்னென்னு பார்ப்போமா? சூடாக சாதம், அடுத்து வெண்டைக்காய் சாம்பார். மொத்த சாம்பார் ஒரு நாள் இப்போ இதுக்குள்ளே வெண்டைக்காய் சாம்பார் வைக்கவே இல்லை. அதனால் இன்றைக்கி வெண்டைக்காய் சாம்பார் வச்சுருக்கோம். பாருங்கள், வெண்டைக்காயை நல்லா வதக்கிட்டு மசால் வெட்டி கொதிக்கும்போது நீங்கள் வெண்டைக்காயை போடுங்க. இந்த வழுவழுப்பே இருக்காது, சாம்பார் நல்லாயிருக்கும். அதுக்கு சைடிஷாக பீட்ரூட் பொரியல் பண்ணி பீட்ரூட் புட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். அடுத்து meal maker gravy. Meal maker gravy காலையில் பேரனுக்கு சப்பாத்திக்கு வச்சது, இது ரைஸுக்கும் எடுத்துக்கலாம். நல்லா கிரேவி மாதிரி தான் வச்சுருக்காங்க பாருங்கள். மீல் மேக்கர் கிரேவி, அடுத்து தயிர். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச். கார்த்திகை வீடியோவை.